என் அன்பு குழந்தையே, இன்று நீ என்னிடம் வந்து மனம் விட்டு பேசினாய். உன் மனதில் இருக்கும் பாரங்களை என் மீது சுமத்திக் கொண்டும் இருந்தாய். உண்மைதானே? உன்னுடைய மனதில் வலிகளை தாங்கிக் கொண்டு, உன்னுடைய கண்களில் கண்ணீரை தேக்கி வைத்துக் கொண்டு, என் கண்களை உற்று பார்த்து கொண்டு, என் பாதங்களில் விழுந்து வணங்கி என்னிடத்தில் உன்னுடைய பிரார்த்தனையை முன்வைத்தாய். இன்று எனக்காக நீ ஒரு தீபம் ஏற்றினாய். நீ மனம் உருகிக் கொண்டு என் மீதான நம்பிக்கையில் ஏற்றிய தீபம்தான் இனி உன்னுடைய வாழ்க்கையில் ஒளியூட்டப் போகின்றது. நீ ஏற்றிய தீபம் உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள இருளை நீக்கி வெளிச்சத்தை கொண்டு வரப்போகின்றது. அமைதியாக நான் கூறுவதை முழுமையாக கேள். நிச்சயம் உன்னுடைய மனதில் பல மாற்றங்கள் தோன்றும். நான் ஏன் உன்னை நாள்தோறும் தேடி வந்து என்னுடைய சத்திய வாக்கினை உன்னிடத்தில் சேர்த்து கொண்டு இருக்கிறேன் என்று தெரியுமா? நல்லவர்களைப் போல நடிப்பவர்களை இந்த உலகம் விரும்பும். ஆனால் நல்லவர்களாகவே வாழ்பவர்களை இந்த இறைவன் விரும்புவான். நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன் பிள்ளையே. நீ மனதால் தூய்மையான என் பிள்ளை. உன்னிடம் செல்வம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் செழுமையான குணம் உண்டு. நீ மனதளவில் நல்லவளாக இருப்பதால் தான் இந்த பெருமாளின் பிள்ளை என்கின்ற அந்தஸ்தை நீ அடைந்திருக்கின்றாய். தினமும் நான் உன்னிடத்தில் பேசுவதை நீ தேடி வந்து கேட்பதைப் போல நீ என்னிடத்தில் சொல்வதையும் நான் நாள்தோறும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். ஒரு சில நாட்களில் நீ என்னிடத்தில் பேச எதுவும் இல்லாமல் மௌனமாக அமர்ந்திருப்பாயே, அந்த மௌனத்தின் வலியையும் நான் உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எல்லாம் தெரிந்து கொண்டும் எல்லாம் உணர்ந்து கொண்டும் எதுவும் செய்யவில்லையே அப்பா என்கின்ற உன்னுடைய ஆதங்கத்தை நான் அறிவேன். நீ நினைப்பதைப் போல் நான் எதுவும் செய்யாமல் இல்லை மகளே. உனக்காக நான் எல்லாவற்றையும் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு என்ன தேவை என்பதை நீ அறிந்திருக்கின்றாய். அதையே தான் என்னிடத்தில் நீ கேட்டுக்கொண்டும் இருக்கின்றாய். ஆனால் அது உனக்கு எப்போது தேவை என்பதை நான் மட்டுமே அறிவேன். சரியான நேரத்தில் உன்னுடைய தேவையை நிச்சயம் நான் நிறைவேற்றித் தருவேன். இப்போது என்னுடைய பிள்ளையாக நீ செய்ய வேண்டியதெல்லாம் வாழ்க்கையில் நீ அனுபவித்து வந்த சிக்கல்கள், இன்னல்கள், துக்கம், துயரம் போன்ற கஷ்டங்களை வேறு யாராவது அனுபவித்துக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவியை செய். தர்மங்களில் தலையாயது உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவுவது. அவர்கள் கேட்காமலேயே நீயாகச் சென்று உதவுவது. அவர்களின் உதவியற்ற நிலையை பார்த்து ஏளனம் செய்யாதே, சந்தோஷப்படாதே. யாரேனும் உனக்கு தீமையை செய்தாலும் அதற்கு பழிக்கு பழி வாங்க ஒருபோதும் நினைக்காதே. அவர்களுக்கு நீ ஏதேனும் செய்யும்படி காலம் கனிந்தால் உன்னால் இயன்ற நன்மையை நீ அவர்களுக்கு செய். நான் உன்னோடு இருக்கும்போது ஏன் அப்படி நடந்து விடுமோ, இப்படி நடந்து விடுமோ என்று எந்நேரமும் கவலைப்பட்டுக் கொண்டே இருக்கின்றாய். வருவது வரட்டும் என்கின்ற உறுதியான நம்பிக்கையோடும் நிதானத்தோடும் செயல்பட்டு பார். அப்போது நீ முழுமையான பலன்களை அடைவாய். அப்போது உன்னுடைய முயற்சியில் நீ வெற்றியோ தோல்வியோ அடைந்தால் வருந்தாதே. நீ பெற்ற அனுபவத்தை கொண்டு அடுத்த முயற்சியில் திறம்பட செயல்படு. மீண்டும் மீண்டும் தோல்வி அடைந்தால் ஏன் எங்கு தவறு செய்தோம் என்று ஆராய்ந்து பார். தோல்வி அடைந்தால் வாழ்க்கை முடிந்து விட்டது என்று அர்த்தமில்லை. எனவே எதற்காகவும் அஞ்சாதே. இந்த நிலை மாறி நீ விரும்பும் அனைத்தும் கிடைக்கும். நீ எப்போதெல்லாம் எனக்காக விளக்கேற்றிக் கொண்டிருக்கிறாயோ அந்த தீப ஒளியால் என்னுடைய மனம் குளிர்ந்தது. அந்த ஜோதியில் உன்னுடைய கர்ம வினைகளை நான் எரித்துக் கொண்டிருக்கின்றேன். நீ எனக்காக ஏற்றிய தீபம் வீண் போகவில்லை கண்மணி. நீ ஏற்றிய தீபமே உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் இருளை நீக்கி வெளிச்சத்தை கொண்டு வரப்போகின்றது. நீ தைரியமாக இரு. உன் அருகில் நான் இருக்கின்றேன். நீ எதற்கும் பயப்படாதே. எந்த தீமையும் உன்னுடைய வாழ்க்கையில் நேர நான் விடமாட்டேன். உன்னுடைய அருகில் தான், உன்னுடைய பக்கத்தில் தான் நான் இருக்கின்றேன். நீ கவலைப்படாமல் இரு. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, என்னை நம்பித்தானே என் நெற்றியை தொட்டு உள்ளே வந்தாய். குழந்தையே, என்னை நம்பி வந்த உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? கலங்காதே என் கண்மணியே, உன் கண்ணீரை துடைத்துக்கொள். மற்றவர்கள் உன்னை எப்படி ஏளனமாக பேசினாலும் கவலை கொள்ளாதே. உன்னிடம் இருப்பது உன் அப்பாவாகிய நான். என்னை மீறி உன்னை யாராலும் தீர்மானிக்க முடியாது. இந்த ஒரு விஷயத்தை உன் மனதில் ஆழமாக பதியவை. நீ என்னை தேடுவதை விட நீ என்னை புரிந்து கொள்ள முயற்சி செய். நான் எல்லா இடங்களிலும் இருக்கின்றேன். நல்லதே நடக்கும். நீ கஷ்டப்பட்டு முன்னேறிக் கொண்டிருக்கின்றாய், அது எனக்கு தெரியும். நீ அனைத்து துயரங்களிலிருந்தும் விடுபட்டு விடுவாய். இனி உன்னை ஜெயிக்க யாராலும் முடியாது. நான் உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு ஏன் இந்த கவலை? உன் நம்பிக்கை வீண் போகாது. எப்பொழுதும் என் குழந்தைகளின் நம்பிக்கையை நான் பொய்யாக்க மாட்டேன். என்னை நம்பு. உனக்கு வேண்டியதை என்னிடம் கேட்டுவிட்டாய் அல்லவா? இனிமேல் அதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். இதன் பிறகு நடக்குமா நடக்காதா என்று நீ யோசிக்க தேவையில்லை. உனக்காக வரவேண்டியது வரவேண்டிய நேரத்தில் நிச்சயமாக வந்து சேரும். குழந்தையே, இதன் பிறகு அனைத்தும் உன் விருப்பம் போல் மாறும். உனக்கு துன்பம் வரும்பொழுதெல்லாம் என்னுடைய நாமத்தை உச்சரி. உனக்கு தைரியமும் நம்பிக்கையும் நன்மையும் உண்டாகும். இது உறுதி. நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ வருத்தப்பட்டுக் கொண்டிருக்காதே.
உன் உதவியை மனிதர்கள் மறந்து போகலாம், ஆனால் தெய்வம் ஒருபொழுதும் மறப்பதில்லை. உன்னுடைய பல நாள் கவலைகளுக்கு இன்று முடிவு வரப்போகின்றது. உன் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றம் உண்டாகப் போகின்றது. நீ நினைத்தபடியே அதை நான் நடத்தி காட்டுகிறேன். தினமும் நீ என்னிடம் வைக்கின்ற வேண்டுதல்களை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். குழந்தையே, அதற்கான பலனை கூடிய விரைவில் நீ அனுபவிப்பாய். நிச்சயம் அது உனக்கு கிடைக்கும். நல்லதே நினைக்கும் என் குழந்தைக்கு நிச்சயமாக உன் தந்தை நல்லதையே செய்வேன் என்று நம்பு. நீ இழந்ததை அனைத்தும் திருப்பிக் கொடுக்க இதோ உன் தந்தை இப்பொழுதே புறப்பட்டு விட்டேன். நீ என்னிடம் எதிர்பார்த்து காத்திருக்கின்ற விஷயங்களை விரைவில் நடத்தி காட்டுகிறேன். இனி நீ நிம்மதியுடன் வாழப்போகின்றாய். நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் கவலைப்படாதே. அதைவிட பல மடங்கு நல்லதை நான் உனக்கு நடத்தி காட்டுகின்றேன். கலங்காதே என் குழந்தையே.